திருவருட்செல்வமே தருகலை தெய்வமே, திருவருட்செல்வமே தருகலை தெய்வமே, அறம்பொருள் இன்பமிவை,
அறப்பொருள் இன்பமிவை,
அறப்பொருள் இன்பமிவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் முன்னருளி, அறப்பொருள் இன்பமிவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில், அறப்பொருள் இன்பமிவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் முன்னருளை கருணை செய் சரஸ்வதியே. கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில் வாணி, கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில் வாணி கருணை செய்
சரஸ்வதியே.
சரஸ்வதியே. இயலிசை நாடக தமிழ் என்ற மூன்றிலும், இயலிசை நாடக தமிழ் என்ற மூன்றிலும் மிகபரம் இரண்டிலும் புலவர்கள் வாழ்விலும்.
இயலிசை நாடகம் தமிழ் என்ன மூன்றிலும், இயலிசை நாடகம் தமிழ் என்ன மூன்றிலும், இயல்புறம் நான்கிலும் புலவர்கள் வாழ்விலும்.
அயன் திருநாவிலும் அமரர் உலகிலும், அயன் திருநாவிலும் அமரர் உலகிலும், அயன திருநாவிலும் அமரர் உலகிலும் நிறைந்திருப்பவளே,
நிறைந்திருப்பவளே,
நிறைந்திருப்பவளே வீடு தங்க வேலன் பாடுபத பொருளை, நிறைந்திருப்பவளே வீடு தங்க வேலன் பாடுபத பொருளை கருணை செய் சரஸ்வதியே. கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில் வாணி, கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில் வாணி கருணை செய்
சரஸ்வதியே.
சரஸ்வதியே.
குருநாதா இணையாளும் குமரா தேவா குருவர் மனம் வாழ்பவா குறிஞ்சி நாடா திருவாளா சிவசக்தி மைந்தா ஒரு நாள் மறவாதார் உண்மையன்பில் ஒளி வீசி களியாட்டமாடும் தோழா பெருவாழ்வு தந்தரழும் ஈசா நேசா வள்ளி என்னை கண்பாறை தணிகை வாசா கற்றவரிடத்திலும் என்னை மகளாய் பெற்றவரிடத்திலும் நான் பேரும் புகழும் எடுப்பதற்கு காரணமாயிருந்த அந்த பாலமுருகனை பணிந்துவிட்டு பின்பு நான் பணியை தொடரலாமே. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். பழனியிலே இருக்கும் கந்த பழமோ நீ பார்வையினை கொடுக்கும் அன்பு பழமோ.
பழனியிலே இருக்கும் கந்த பழம் பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம்.
பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழமோ, பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழமோ, பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழமும், பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழமும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா,
திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, உன் சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு.
சிறப்புடனே கந்த தோட்டம் உண்டு, சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு.
உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை,
உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை.
அங்கு உருவாகும் அன்புக்கோ பஞ்சமில்லை, அங்கு உருவாகும் அன்புக்கோ பஞ்சமில்லை.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா,
திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் எதிரொலிக்கும் எதிரொலிக்கும். அந்த கந்தனை பணிந்து காரியத்தை துவங்கினாலும் காவிய கதாநாயகி அந்த கந்தனின் தாயவளை தூயவளை இச்சேயவள் பாடி பதம் பெற வேண்டும். எப்படி தெரியுமா? எழுந்து போகக்கூடிய பெண்கள் தயவு செய்து ரெண்டு ரெண்டு பேரா எந்திரிச்சு போங்க. இப்படி 5 பேர் 6 பேரா எந்திரிச்சு போனீங்கன்னா இடம் பொட்டலாயிரும், அப்புறம் எங்களுக்கு பயம் வந்துடும். அதனால தூக்கமே வந்தாலும் கூட இங்கேயே படுத்து தூங்குங்க, நான் வேணான்னு சொல்லல. தூங்குனா கூட ஆள் இருக்காங்க ஆள் இருக்காங்கன்னா நாங்கள் நடிச்சுக்கிட்டு இருப்போம். மொத்தமா எந்திரிச்சு போயிட்டீங்கன்னா நல்லா இருக்காது தான். தாழ்மையான வேண்டுகோள். ஒரு அக்கா கட்டப்பையெல்லாம் எடுத்து தயாரா இருக்குது எந்திரிக்கிறதுக்கு.
நாடகம் முடிஞ்சிச்சுன்னு கிளம்பி போறாங்களா?
இல்ல எந்திரிச்சாவளோ இருக்கு இப்ப. முத்துமாரியம்மனுக்கு திருநாளா, அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா.
மாரியம்மனுக்கு திருநாளாம், அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா.
சித்திரை பூ மாவிலையில் தோரணமா, அவள் சிங்கார தேரில் வர ஊர்வலமா. முத்துமாரியம்மனுக்கு திருநாளா, அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா. பாலோடு பன்னீரும் அபிஷேகமா, அவள் பொன்மேனி மலர்களில் அலங்காரமா. பாலோடு பன்னீரும் அபிஷேகமா, அவள் பொன்மேனி மலர்களில் அலங்காரமா. மங்கள குங்குமத்தின் திலகமா,
மங்கள குங்குமத்தில் திலகமா,
மங்கள குங்குமத்தின் திலகமா. அவள் மஞ்சள் நிற ஆடை கட்டி வந்திடுவாளாம், மஞ்சள் நிற ஆடை கட்டி வந்திடுவாளாம். முத்துமாரியம்மனுக்கு திருநாளாம், அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளாம். திரிசூலம் கையில் கொண்ட திரிசூலியா, அவள் திக்கட்டும் காத்தவர் காளியம்மனாம். திரிசூலம் கையில் கொண்ட திரிசூலியா, அவள் திக்கட்டும் காத்தவர் காளியம்மனாம். கற்பூர சுடரினிலே சிரித்திடுவாளாம்,
கற்பூர சுடரினிலே சிரித்திடுவாளா,
கற்பூர சுடரினிலே சிரித்திடுவாளாம். நன்மை பல செய்து நம்மை காத்திடுவாளாம், நன்மை பல செய்து நம்மை காத்திடுவாளாம்.
முத்துமாரி அம்மனுக்கு திருநாளா.
அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளாம். சித்திரைப்போ மாவிலையில் தோரணமா அவள் சிங்கார தேரில் வர ஊர்வலமாம். முத்து மாரியம்மனுக்கு திருநாளாம். அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளாம். அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளாம். அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளாம். குறிஞ்சி கை தட்டலாமே கொஞ்சம் நல்லா இருப்பீங்க, கெஞ்சி கேட்கிறேன். ஏத்தா என்ன பெண்களுக்குலாம் என்ன ஊர் கட்டுப்பாடாது? ஏன் வந்ததுலேருந்து இப்படி நம்ம செய்வனில மிதிச்ச மாதிரியே உட்காந்துருக்கீங்களே ஏத்தா? முறைப்பாடா? அது சரி. ஏத்தா நாடகம் முடிக்கல யாருக்கு? மண்டைய பொல்லாக்க போறேன் பாத்து.
ஊருக்கு ஒண்ணு கிடைச்சிருச்சு.
ஏத்தா நாடகம் முடிக்கல யாருக்கு? பிடிச்சிருக்கா? நாடகம் முடிச்சிருக்கா இல்லை? எதையாவது சொல்லுங்க. நாடகம் முடிச்சிருக்கா? நாடகம் வச்சதே பிடிக்கலையா? ஏதாவது ஒன்று சொல்லுங்க. ஒரு நாடகம்னு ஒன்று வச்சா அதை எப்படி ரசிக்கணும்? இப்போ நீங்களாம் ரசிக்கிறீங்களா இல்லைங்கிறத நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்க முடியும் சொல்லுங்க.
கை தட்டணும், ஆரவாரம் பண்ணணும்.
ஆரவாரம் கூட தேவை கிடையாது, கை தட்டலாம்ல. கை தட்டினா நாங்கள் தெரிஞ்சுக்குவோம், நல்லா ரசிக்கிறாங்க, இன்னும் ஒரு ரெண்டு பாட்டு சேர்த்து பாடுவோம் அப்படின்னு மனசுக்கு தோணும் இல்லையா?
ஆமா,
ஏன்னா பொதுவாகவே இந்த பகுதிக்கு வந்துட்டாலே எனக்கு கொஞ்சம் பயம்தான்.
ஏன்?
மற்ற பகுதியாக இருந்தால் முன்னால் கொஞ்சம் சின்ன பிள்ளைலாம் உட்காந்துருப்பாங்க, அதனால நம்ம என்ன வேணாலும் பேசி எப்படி வேணாலும் பாடி நம்ம சமாளிச்சுட்டு போயிடலாம். ஆனால் இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் இப்படி பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் வந்து உட்காந்தா அப்புறம் அதுலேயும் ஊருக்கு நமக்கு மீசை வேற வந்து ஒன்று உட்காந்துருது முன்னால், அதை பார்த்தாலே கொஞ்சம் பயமாக இருக்குது.
ஆஹா.
இன்னைக்கு ஒரு 3-4 மீசக்காரர் வந்து உட்காந்துருக்காங்க, கொஞ்சம் பதஷ்டமாக தான் இருக்குது. அதையும் தாண்டி நாங்கள் கொஞ்சம் தைரியமாக நடிக்கிறோம் அப்படின்னா அப்போ நீங்கள் கை தட்டி ரசிச்சா தானே நல்லா இருக்கும். இனிமே கை தட்டுவீங்களா? ரசிப்பீங்களா?
ம்.
எங்க எனக்காக ஒரு தடவை எல்லாருமா சேர்ந்து கை தட்டுங்க பாப்பா, ஒரு தடவை. அப்புறம் என்ன நல்லா தான் ரசிக்கிறாங்க, அருமையா ரசிக்கிறீங்களே. இந்த கைத்தட்டலை பாடலுக்கு முடிஞ்சவன கை தட்டினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது கொஞ்சம் உற்சாகமா இருக்கு. நானும் கிடையாது, இந்த இடத்துல அடுத்து யார் வந்து நின்னாலும் சரி, இந்த பாடலாம் முடிஞ்சோடனே கொஞ்சம் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க, சரிங்களா? அப்போ தலையாட்டிட்டாரு.
ஆ.
நாடகம் ஓஹோதான்.
ஓ,
குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்ற 5 வகையான நிலங்களிலே எனது நிலம் குறிஞ்சி நிலம். இந்த குறிஞ்சி நிலத்தை ஆண்டு வந்து கொண்டிருக்கிற நம்பி தலைவன் என்னுடைய தந்தை, தாயின் பேர் நங்கை மோகினி. எனது தந்தைக்கு 7 ஆண் குழந்தைகள் இருந்த போதிலும் ஒரு பெண் குழந்தையிலேன்னு சின்னதா மனசுக்குள்ள ஒரு ஏக்கம்னே எங்க அப்பாவுக்கு.
யாருக்கு? எல்லா அப்பாவுக்குமே ஏக்கம் இருக்கத்தானே செய்யும்.
அது எல்லார் வீட்லயுமே இருக்கக்கூடிய ஒரு ஏக்கம் தான் இல்லையா?
ம்.
ஒரு வீட்டுல வரிசையா பொம்பளை பிள்ளையாவே பிறந்துகிட்டே இருந்தா அந்த வீட்டுல ஒண்ணு என்ன ஒரு ஏக்கம் இருக்கும்ல, நான் பொம்பளை பிள்ளையாவே பிறந்துகிட்டே இருக்கே.
ஆ. என்ன ஒரு ஆம்பளை பிள்ளை பிறந்தானா 12 1 மணிக்கு வெளியில சுற்றி போட்டு 1 மணிக்கே தான் வீட்டுக்கு வந்துருவானே அப்படின்னு ஒரு ஏக்கம் இருக்கத்தானே செய்யும்.
ம் அப்படியா நினைச்சு ஏங்குவாங்க?
எந்த வீட்லயும் அப்படி நினைச்சு எங்குவாங்களா? வீட்டை ஆளணும், இந்த ஆஸ்திக்காக ஒரு ஆம்பளை புள்ள, நமக்கு கொல்லி போடுறதுக்கு ஒரு ஆம்பளை புள்ள இருந்தா போதும்பா, ஆண்டவன் இந்த பொம்பளை புள்ளைய கொடுக்கணுமே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும்.
ம் இருக்கு,
அதுவே ஆம்பளை புள்ளையாவே பிறந்துகிட்டு இருந்தா
எல்லாம் ஒரு ஏக்கம் இருக்க தான். ஒரு பொம்பளை புள்ள பிறந்துச்சு, ஒரு பொம்பளை புள்ள பிறந்துச்சுன்னா அது பாட்டு வீட்டுக்கு உள்ளே உட்காந்துக்கிட்டு 10க்கு 10க்கு ரூமில் ஒரு டச்சு செல் எடுத்து அது பாட்டு நோண்டிக்கிட்டு அது பாட்டு இருக்குமேனு ஒரு ஏக்கம் எல்லாருக்கும் இருக்கத்தான் செய்யும்.
அந்த இடத்துல ஒரு ஏக்கம் இருக்கும்ல. ம் ம் ஆனா உண்மையிலே மந்தையம்மனுக்கு இந்த மாதிரி யாரும் ஏக்கம்லாம் வச்சிருக்க மாட்டாங்க. ஒரு ஆசைக்காக, ஒரு அழகுக்காக கடைசி காலத்துல குடிக்கும் போது ஒரு சம்பு தண்ணி கொடுத்தானா பொம்பளை புள்ள தான் கொண்டாந்து கொடுக்குமே, அதுக்காக ஒரு பொம்பளை பிள்ளை இந்த மந்தையம்மா நமக்கு கொடுக்க கூடாதா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும்.
ஆமாம், இருக்கு.
ஏன்னா இது உலக இயல்பான விஷயம். அது மாதிரிதான் பிறந்தது ஏழுமே ஆண் குழந்தைகளா பிறந்த காரணத்தினால ஒரு பெண் குழந்தையிலிருந்து ஏக்கப்பட்ட எங்க அப்பா முருகப்பெருமானை வணங்க, முருகப்பெருமானுடைய அருளால வள்ளிக்கொடைகளுக்கு இடையில் கடந்து எடுத்து வளர்த்து இதனால் வரைக்கும் எந்த குறையும் இல்லாம எங்க அப்பா என்னை வளர்த்துக்கிட்டு வர்றாரு.
உங்களை பார்த்தாலே தெரியுது, பார்த்தாலே தெரியுது உங்கள் அப்பா எந்த குறையுமே இல்லாமல் வளர்த்துருக்காரு.
எந்த குறையும் யாரு என்னையவா?
ஆமாம்,
அது எப்படி பார்த்த உடனே எப்படி தெரியும் எந்த குறையும் இல்லாம வளர்த்துருக்காங்கன்றது?
பெத்த பிள்ளையை விட வளர்த்த பிள்ளைக்கு இவ்வளோ நகையை அள்ளி போட்டு 150 200 பவுன் தேர்முக்கு 200 காட்டுக்கு அனுப்பியிருக்காங்கன்னா பெரிய விஷயம் தானே.
எது இது 150 200 பவுனா? இல்ல இதை பார்த்தா 150 200 பவுன் மாதிரி தெரியுதா?
வேற சொல்லிக்குது அப்படியே மீனாட்சி அம்மன் மாதிரியே சொல்லிக்கிறீங்க.
தக தகன்னு மின்னுதா? ஜொலிக்குதா? இதெல்லாம் மொத்தமா கொண்டே காயிலாங்கடையில போட்டா 50 ரூபாய்க்கு கூட எடுத்துக்க மாட்டாங்க.
பொய் தானே சொல்றிய, பொய் தானே சொல்றீங்க.
நீங்க என்னடா பொய்யா?
யாரும் வீட்டுக்குள்ள வந்து திருடிட்டு போயிடுவாங்களோ?
அப்படியெல்லாம் இல்லை. நீ இது அம்புடு மதுரை புது மண்டபத்துல இருந்து வாங்கிட்டு வந்தது.
ம்
நீங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையவே கிடையாது.
அங்கே எப்போ இப்போ புதுசாக நகைக்கடை திறந்துருக்காங்களா புது மண்டபத்தில்?
அப்ப இது உண்மையிலே தங்கம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா?
இல்லை, சிரிக்கிற பார்க்கும்போது உங்களுக்கு தெரியலையா?
என்ன
நகை தான் அண்ணன்.
நகைதான் உண்மையிலே நம்புறீங்களா?
ம்
நம்ம அந்த ஊர் நம்மளை நம்பிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது.
ம்
அப்படிலாம் எந்த குறையும் இல்லாம வளர்த்த எங்க அப்பாவுக்கு நான் எந்த குறையும் வச்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம். அதனாலதான் இன்னைக்கு மிகப்பெரிய பொறுப்பு அப்பா என்கிட்ட ஒப்படைச்சிருக்காரு.
ஓஹோ
காவலுக்கு போகணும் அப்படிங்கிற பொறுப்பு. நான் மட்டும் தான் காவலுக்கு போறேன்னா எங்களோட சேர்ந்து வேற யார் வர்றாங்களா அப்படிங்கிறதான் தெரியல.
ம்
அந்த ஆட்களை சந்திச்சா தான் யார் யார் என் கூட வராங்க வரல அப்படிங்கிற விஷயத்த நான் தெரிஞ்சுக்க முடியாது. அதுக்கு முன்னாடி காவலுக்கு போகணும். காவலுக்கெல்லாம் போறதுக்கு முன்னாடி தெய்வத்தை வணங்கிட்டு போகணும். ஏன்னா தெய்வத்துடைய வழிபாடு இல்லாம எந்த ஒரு காரியமுமே நடக்காது இல்லையா?
ஓ ம்
ஏன்னா ஒரு தெய்வத்துக்கே ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தெய்வத்துடைய வழிபாடு ரொம்ப முக்கியம் இல்ல?
என்னங்க தெய்வத்துக்கே தெய்வத்து வழிபாடா?
ஆமா.
நம்ம மனுஷன் தான் போய் தெய்வத்தை வணங்குவோம். நீங்கள் தெய்வத்துக்கே தெய்வ வழிபாடுனா ஒன்றும் புரியலை எங்களுக்கு.
என்ன கேள்வி கேட்கிறீங்களா?
இல்லை, புரியாம தான் கேட்குறோம்.
இல்ல என்ன எப்போ நாரதர் தான் வந்து வள்ளிக்கிட்ட கேள்வி கேட்பாங்க.
ம்
இப்ப பக்கமலத்துல இருக்கிறவங்க எல்லாம் நம்மளை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டீங்களே, எப்ப எழுந்ததெல்லாம்?
கேள்வி நீங்கள் சொல்கிற விதமே வித்தியாசமாக இருக்கே.
ஓ, உங்களுக்கு ஒரு சந்தேகம்.
ம்
தெய்வத்துக்கே இன்னொரு தெய்வத்துடைய வழிபாடு அப்படின்னா பிரம்மா படைக்கக்கூடிய தொழில் முதல் முதல்ல சிவபெருமான் கொடுத்துட்டார். படைப்பு தொழிலை தொடங்கின பிரம்மா என்ன பண்றாரு? படைப்பு தொழிலை தொடங்கி இந்த மாதிரி உயிரினங்கள் எல்லாத்தையும் படைக்க ஆரம்பிச்சுட்டார். இந்த படைத்த உயிரினங்கள் எல்லாமே என்னாச்சு தெரியுமா?
பேயா மாறி அவரையே துரத்த ஆரம்பிச்சிருச்சு.
ஓ
என்னடா அது, நம்ம படைத்த உயிரினங்களே இப்படி பேயா மாறி நம்மளையவே துரத்த ஆரம்பிச்சிருச்சு, என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு தனக்கு படைப்பு தொழில் கொடுத்த சிவபெருமானிடமே போய் கேட்கிறார். ஐயா, படைத்த உயிரினங்கள் எல்லாம் இப்படி பேயா மாறி என்னையவே துரத்ததே என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறார். இப்ப நான் உங்ககிட்ட கேட்கிறேன், பெரியவங்களும் உட்காந்துருக்கீங்க. இப்ப நம்ம முதல் முதல்ல ஒரு விஷயத்தை ஆரம்பிக்க போறோம். ஒரு நல்ல காரியத்தை நம்ம தொடங்க போறோம் அப்படின்னாலே முதல்ல நம்ம யாரை வணங்கிட்டு ஒரு காரியத்தை தொடங்குவோம் தெரியுமா? பிள்ளையார். பிள்ளையாரை வணங்கிட்டு தான் நம்ம எல்லாருமே எந்த ஒரு காரியமா இருந்தாலும் தொடங்கும். ஏன்னா மனிதர்களுக்கு மட்டும் கிடையாது, தெய்வத்துக்குமே அவர்தான் ஆதி முதற் கடவுள். ஏன்னா தெய்வங்கள்லயே ரொம்ப எளிமையான தெய்வம் யார் அப்படின்னா அது விநாயகர் பெருமான். ஒரு மஞ்சளை பிடிச்சு வச்சு அதுக்கு மேல அருகம்புல் வச்சுட்டாலே விநாயகர் பெருமான் தான், கும்பிட்டுருவோம். அட மஞ்சள் இல்ல பசும் சாணத்தை பிடிச்சு வச்சாலே அருகம்புல் வச்சிட்டோம்னா விநாயகர் பெருமான் தான். புற்றினுடைய மணல் எடுத்து பிடிச்சு வச்சு அருகம்புல் வச்சாலும் விநாயகர் பெருமான் தான்.
ஆமா.
தெய்வங்களே ரொம்ப எளிமையான தெய்வம் யார் அப்படின்னா அது விநாயகர் பெருமான் தான். அப்ப அவரை கும்பிட்டுட்டு தானே நம்ம எல்லாரும் எந்த ஒரு காரியமா இருந்தாலும் தொடங்குவோம். ஆனா பிரம்மா என்ன பண்றாரு, விநாயகர் பெருமானை வணங்காமலே படைப்பு தொழிலை தொடங்கிட்டார். அதனாலதான் படைத்த உயிரினங்கள் எல்லாமே பேயா மாறி அவரையே துரத்தக்கூடிய நிலை வந்தது. பிறகு விநாயகர் பெருமானை வணங்கிட்டு படைப்பு தொழிலை தொடங்கினாராம் பிரம்மா. இப்ப புரியுதா ஏன் ஒரு தெய்வத்துக்கு இன்னொரு தெய்வத்துடைய வழிபாடு ரொம்ப முக்கியம்னு?
ஓஹோ.
தெய்வத்துக்கே ஒரு தெய்வத்துடைய வழிபாடு ரொம்ப முக்கியமா இருக்கும் பொழுது சாதாரண மனிதர்களா பிறந்த நம்மளா இந்த தெய்வத்துடைய துணை இல்லாமல் இருக்க முடியுமானே?
ம். ஆமா, ஒன்றும் பண்ண முடியாது.
இருக்கவே முடியாது. இப்ப தெய்வத்தை நம்ம யாராவது நேர்ல பாத்திருக்கோமா?
பார்த்ததில்லை, முடியாது.
யாராவது சொல்ல முடியுமா? தெய்வத்தை வந்து நான் நேர்ல பாத்திருக்கேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஆனா மனிதர் உருவத்துல வேணா தெய்வத்தை பார்க்கலாம்.
ம்.
இப்ப நம்ம ஒரு ஆபத்தான நிலையில இருக்கும் பொழுது ஒருத்தவங்க வந்து நம்மளை காப்பாத்திட்டாங்க அப்படின்னாலே நம்ம என்ன சொல்லுவோம்?
தெய்வம் மாதிரி வந்து காப்பாத்திட்டாரியா.
தெய்வம் மாதிரி வந்து நீ காப்பாத்திட்டீங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுவே ஒருத்தவங்களை பார்க்கணும் அப்படிங்கிற சிந்தனையோட போய்கிட்டு இருப்போம், அவங்களே திடீர்னு எதிரில் வந்துருவாங்க.
ஆ ஆ.
அப்ப நம்ம என்ன சொல்லுவோம்?
அடடட, வாங்க வாங்க, கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி வந்துட்டீங்களே.
அதெல்லாம் சொல்லுவோமா இல்லையா? கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி உங்களை தான் பார்க்கணும்னு நினைச்சுக்கிட்டே வந்தேன், நீங்களே எதிரில் வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லுவோம். அப்ப மனிதர் உருவத்துல வேணா தெய்வத்தை பார்க்கலாம். ஆனால் தெய்வத்தையே நேரடியா பார்க்க முடியுமா அப்படின்னா சித்தர்களால மட்டும்தான் இறைவனை நேரடியா பார்க்க முடியுமா அப்படிங்கறத சித்தர்களுடைய வரலாறு சொல்லுது.
ஓஹோ
இப்ப சித்தர்களால இறைவனை பார்க்க முடியுது, பக்தர்களாகிய நம்மளால இறைவனை பார்க்க முடியுது இல்லையா? அதனாலதான் அந்த இறைவனே இந்த பூலோகத்திற்கு இரண்டு இறைவனை நமக்காக அனுப்பி வைத்தார்.
ஓ, அது யாரு?
அதுதான் நம்முடைய தாயும் தந்தையும், நடமாடக்கூடிய தெய்வங்கள். கண்ணுக்கு தெரியாத தெய்வங்கள்லாம் வணங்கிட்டு நம்ம காவலுக்கு போறதுக்கு பதிலாக கண்ணுக்கு தெரிந்த தெய்வம்னு நம்முடைய தாயும் தந்தையும் தான். அந்த தாயும் தந்தை வணங்கிட்டு அதுக்கப்புறமா காவலுக்கு போகலாம்னு நினைக்கிறேன். தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையை அன்பின் எல்லை. தாயில் சிறந்த கோவிலும் இல்லை.
தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்த கடவுளின் நெஞ்சம்.
மண்ணுயிர் காப்பவர் மாந்தருள் தெய்வம், மண்ணுயிர் காப்பவர் மாந்தருள் தெய்வம், அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். தாயில் சிறந்த கோவிலும் இல்லை,
தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை,
அன்னை தந்தையே அன்பின் எல்லை, தாயில் சிறந்த கோவிலும் இல்லை.
தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை மிஞ்சும் தாய் மனம் உண்டு.
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை மிஞ்ச தாய் மனம் உண்டு.
கோவிலில் உண்டு, குடும்பத்தில் உண்டு, கோவிலில் உண்டு, குடும்பத்தில் உண்டு, கருணையும் தாயும் கடவுளும் ஒன்று. தாயில் சிறந்த கோவிலும் இல்லை,
தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை,
அன்னை தந்தையே அன்பின் எல்லை.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. அப்படிலாம் இல்ல கை தட்டினது எப்படி உண்மையிலேயே ரசிச்சு தான் கை தட்டினீங்களா, இல்லை நான்லாம் சொன்னேங்கிறதுக்காக கை தட்டுறீங்களா? நல்லா இருந்ததா? இல்லை, நான் பாடுற முடிஞ்சோன்னு நீங்கள் மட்டும் தான் கை தட்டினீங்க, அதனால உங்களை பற்றி நான் எதுவும் பேச மாட்டேன் இப்போ. இல்லை மற்றவங்களாம் எப்படி ரசிச்சு கை தட்டினீங்களா? ரசிச்சு தான் கை தட்டினீங்களா? சொன்னதுக்காக கை தட்டலல்ல? ஏன்னா கை தட்டலுமே ரெண்டு வகை இருக்கு, அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒன்னே ரசிச்சு கை தட்டுற விதம்னு ஒன்று இருக்கு. இன்னொன்று என்னன்னா போதும் போதும் நீ பாடினதெல்லாம் போதும் அப்படின்னு நல்ல விதமாக கையை தட்டி உள்ளே அனுப்பி வைக்கிற வேலைன்னு இருக்கு. அதனால கேட்டால் எந்த வகையில் கை தட்டினீங்க அப்படின்னு ரசிச்சு தான் கை தட்டினீங்களா அப்படின்னா நன்றி. என்ன சிங்கம் சாஞ்சிருச்சு, அவ்வளோதானே முடிஞ்சா? அப்பா நீ எந்திரிச்சிடாதப்பா, நல்லா இருப்பா. படுசாமி ஐயா படுங்க படுங்க சிங்க படுங்க சிங்க. ஐயோ தெரியாம கிளப்பிட்டேன் ஆள.
வீரன் வீரன்.
அதனால தாயில் சிறந்ததொரு கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. அப்பாவுடைய பேச்செல்லாம் நம்ம கேட்கணும், அப்பாவோட பேச்செல்லாம் நம்ம கேட்கணும். அதனாலதான் என்ன பண்றாரு ஜமதகினி முனிவருடைய மனைவி ரேணுகா தேவி, அந்த அம்மா என்ன பண்றாங்க, ஆற்றங்கரைக்கு போய் தினமும் இந்த மாதிரி பச்சை மணல்ல பானை செய்வாங்க. அந்த அம்மா பானை செய்யணும் அப்படின்னா அதுக்கு மண் எடுக்கணும், மண்ணை சுடணும், அதை பக்குவப்படுத்தணும், களிமண்ணா மாத்தணும், அதுக்கப்புறம் தான் அதுல ஒரு மண்பாண்டத்தை நம்ம செய்ய முடியும். ஆனா அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, அந்த மாதிரி பச்சை மணல்லே போய் பானை செஞ்சிருவாங்க அந்த அம்மா. ஏன் அப்படின்னா தன்னுடைய கற்பின் தன்மையால அதை முடியுமா அந்த அம்மா. பானையை செஞ்சு ஆத்துக்குள்ள போய் தண்ணி எடுத்து கொண்டாந்து தன்னுடைய கணவருக்கு சிவ பூஜை கொண்டாந்து தினமும் கொடுப்பாங்க. அது மாதிரி ஒரு நாள் போறாங்க, போய் பச்சை மணல்ல பானையெல்லாம் செஞ்சாச்சு. ஆத்துக்குள்ள போய் தண்ணி எடுக்க போனாங்களா இல்லையா? தண்ணி எடுக்க போகும் பொழுது அந்த தண்ணியோட நிழலிலே கந்தர்வனாகப்பட்டவனுடைய நிழல் அந்த தண்ணியில தெரியுது. பாக்குறாங்க அந்த அம்மா. பார்த்த உடனே என்ன நினைக்கிறாங்க, ஐயா இப்பேற்பட்ட ஆண்மகனா அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சாங்களா. மனசுக்குள்ள நினைச்சது என்னாச்சா, இந்த பானை செஞ்சாங்க பாத்தீங்களா, அந்த பானையாகப்பட்டது தண்ணியோட தண்ணியா கரைஞ்சு போயிருச்சு. அப்படி திரும்ப ஆத்துக்கு கரைக்கு வர்றாங்க. கரைக்கு வந்து மணல்ல பானை செய்யறாங்க. அந்த அம்மா நல்லா செய்ய முடியல. அப்ப திரும்ப கணவன் இருக்கிற இடத்துக்கு போறாங்க. தலை குனிஞ்சு நின்னாங்க. அப்படி தலை குனிஞ்சு நிற்கும் போது ஜமதகினி முனிவர் ஞான திருஷ்டியில நடந்தது என்ன அப்படிங்கிறத உணர்ந்துட்டார். மனைவி வேற ஆண் மகனை பார்த்து ஆசைப்பட்டுட்டா, மனசுக்குள்ள நினைச்சிட்டா அப்படிங்கிறத தெரிஞ்சு போச்சு. அப்ப தன்னுடைய பிள்ளைகளான 4 பிள்ளைய கூப்பிட்டு சொல்றார், ஞாபகப்பா உங்க அம்மா தவறு பண்ணிட்டா, கணவனை தவிர பிற ஆண் மகனை நினைச்சிட்டா மனசுக்குள்ள, அதனால உங்க அம்மானுடைய கற்பு போச்சு, அதனால அவனுடைய தலையை வெட்டிருங்க அப்படின்னு 4 பேரை கூப்பிட்டு சொல்ற. 4 பேரை கூப்பிட்டு சொல்லும் போது அதுல 3 பேர் என்ன சொல்றாங்க, அப்பா தாயை கொல்றது மிகப்பெரிய பாவம், அந்த பாவத்தை நாங்க செய்ய மாட்டோம் அப்படின்னு 3 பேர் செய்ய மாட்டோம்னா, ஆனா ஒருத்தை மட்டும் அதுல ஒத்துக்கிட்டார். அதுதான் பரசுராமன் என்று சொல்லக்கூடிய பிறக்கும் பொழுதே கோடாளியோடு பிறந்தவர். சொன்ன உடனே ஏன்னா அப்பா சொன்ன வார்த்தையை கேட்கணுமா இல்லையா, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு இருக்கார். அப்பா சொன்ன வார்த்தையை கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணாரு, கோடாளி எடுத்தாரு, தாயை வெட்டுறதுக்காக வேகமா போற. போகும் பொழுது என்னாச்சு, அந்த அம்மா போய் ஒரு ஏகாழி பெண்ணுடைய வீட்டுல போய் அடைக்கலம் புகுந்துட்டார். வீட்டுக்குள்ள நுழைஞ்சோடனே அந்த அம்மா ஏகாழி பெண் வந்து தடுக்கிறாங்க முதல்ல பரசுராமன். எப்பா தாயை கொல்லக்கூடாதுப்பா, அது மிகப்பெரிய பாவம், வேண்டாம் அப்படின்னு தடுக்கிறாங்க. அப்படி தடுக்கும் பொழுது என்னாச்சு, பரசுராமனுக்கு வேற வழி இல்லாமல் அந்த ஏகாலி பெண்ணுடைய தலையை முதல்ல வெட்டி போடுறாரு. வெட்டுறாரு, உள்ள போறாரு, தாயை இழுத்து வெளியில கொண்டு வராரு. தாயை வெளியில இழுத்து கொண்டு வந்து தாயினுடைய தலையை வெட்டி விட்டார். 2 பேரும் இறந்து போயாச்சு. நேரா அப்பா இருக்கிற இடத்துக்கு போய், அப்பா நீங்க சொன்ன வார்த்தைய நான் காப்பாத்திட்டேன், அம்மாவை கொல்ல சொன்னீங்க, தலையை வெட்ட சொன்னீங்க, வெட்டிட்டேன். ஆனா தாயில் சிறந்ததொரு கோவில் இல்லையா, அம்மா தானே ஒரு கோவில், நமக்கு முதல் தெய்வம் அவங்க தானே. அதனால மாதா பிதா குரு தெய்வம். நாங்க மாதாங்கிற அம்மாவை முதல்ல வச்சுட்டு தெய்வம்ங்கிறதே கடைசியா தானே கொண்டு வச்சாங்க. அப்பா எங்க அம்மா மறுபடியும் எனக்கு உயிரோடு வேணும் அப்படின்னு போய் கேக்குறாரு அப்பா கிட்ட. கேட்ட உடனே என்னைக்கு நான் சொன்ன வார்த்தையை கேட்டு உடனே தாயை கொன்றாயோ உன்னுடைய தாயினுடைய உயிரை மீண்டு நான் தர்றேன் அப்படின்னு என்ன சொல்றாரு, கமண்டலத்தை கொடுத்து மந்திரத்தை சொல்லி அனுப்புற. இந்த தலையை ஒட்ட வச்சு தண்ணியை தெளிச்சு மந்திரத்தை சொன்னா உங்க அம்மா உயிரோட வந்துருவார்ப்பா அப்படின்னு சொல்லி அனுப்புற. இவர் வந்த வேகத்துல என்ன நினைச்சுக்கிட்டு வராரு, அந்த ஏகாலி பெண்ணு தடுத்தாங்க பத்தியில, பாதுகாப்பு கொடுத்தாங்கல்ல, அந்த ஏகாலி பெண்ணை நம்ம கொன்னுட்டோமே, ஏன்னா அவங்க மேல எந்த தவறுமே கிடையாது, தவறே செய்யாத ஒருத்தவங்களை நம்ம கொன்னுட்டோமே, அப்ப அவங்களுடைய உயிரை மீன் மறுபடியும் வரணுமா இல்லையா? அப்ப அவங்க என்ன பண்ணாங்களா, பரசுராமர் போனாரு, வேகமா தலையை ஒட்ட வச்சு தண்ணியை தெளிச்சு மந்திரத்தை சொல்லிட்டாரு. ரெண்டு பேருக்குமே உயிர் வந்துருச்சு. உயிர் வந்து ரெண்டு பேருமே எந்திரிச்சு நிக்கிறாங்க. ஆனா அதுல ஒரு சின்ன பிரச்சனை.